தமிழ்நாட்டிலே இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய துயரமான சம்பவம் நடந்திருக்கு. நடிகர் விஜய் அவர்கள் நாமக்கல், கரூர் வந்திருக்காரு, பரப்புரைக்காக வந்திருக்காரு. அவரை பார்க்க போன மக்களில் முப்பத்தி மூணு பேர் இறந்துருக்காங்க. அதில் பெண்கள் மட்டும் பதினாறு பேர், குழந்தைங்க ஆறு பேர், இன்னும் அறுபத்தி ரெண்டு பேர் வந்து சிகிச்சை எடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி கூட்ட நெரிசலில் போனாவே இந்த மாதிரி நடக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சும் ஏன் இந்த மக்கள் இவ்வளோ கூட்டம் கூட்டமாக அங்கே போய் அவரை விஜயை பார்க்கணுன்னு போனாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி உண்மையிலுமே என்ன பேசுறதுன்னு தெரியல. ஒரு வருத்தமான விஷயமா இருக்குது. ஒவ்வொரு வீட்டிலையும் ஒவ்வொரு பெண்கள் வீட்டோட தூண்கள் அவங்க இறந்துருக்காங்க. அந்த பெண்களை இருந்த குடும்பத்துக்கு எத்தனை ஆறுதல் சொன்னாலும் நம்மளால் அவங்கள ஆறுதல் படுத்தவே முடியாது. சின்ன சின்ன குழந்தைகள் டிவியில் அவங்க அழுகிறது கதறதை பார்த்தா மனசுக்கு வருத்தமாக இருக்குது. மக்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு கூட்டமோ நடக்கும்போது நீங்கள் ஏன் உயிரை பணையம் வச்சு போகிற மாதிரி போயிருக்காங்க எல்லாரும். என்ன பேசுறதுன்னு தெரில. துக்கம் மனசெல்லாம் அடைக்குது.